ஏன்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணடி அப்படிங்கிறது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களால கூட வரலாம். நம்மளே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மேலே வந்து கண் திருஷ்டி வைப்போம். இப்போ நம்ம வீட்டிலே இருக்கிறவங்க நல்லா ஒரு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில் போகிறாங்கன்னா என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு அப்படின்னு சில பேர் வாயை திறந்து சொல்லுவாங்க. சில பேர் மனசுக்குள்ளாரே என் பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா இன்னைக்கு அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு தெரியாமலே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மேலே நம்ம கண் திருஷ்டி போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களே நம்ம இதை மாதிரி நினைக்கும் போது வெளியில் போனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்க வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம், அதை மாதிரி பல இடங்களிலும் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்து நல்ல வாழ்க்கை இவளுக்கு அப்படின்னு சொல்லும் அந்த ஏக்க பெருமூச்சு கூட வந்து ஒரு கண் திருஷ்டியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க எண்ணம்லாம் வந்து ரொம்ப கெட்ட எண்ணம், பொறாமையான எண்ணம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கெல்லாம் இதை இவளை மாதிரி நம்மலாம் எப்போ இருக்க போகிறோமோ அப்படின்னு ஒரு ஏக்க பெருமூச்சு விடுவாங்கல்ல.